அன்பான உறவுகளே, குழந்தைகளுக்கு தினமும் பழக்க வேண்டிய ஏழு பழக்க வழக்கங்களை தெரிந்து கொள்வோம். முதலாவதாக, தினமும் மூன்று கலர்ஃபுல் வெஜிடபிள்ஸ்களை உண்ண கொடுங்கள். இரண்டு பழங்களை கட்டாயம் உண்ண பழக்குங்கள். ஒரு யோகட், அதே போல் தினமும் ஒரு முட்டை, முடிந்தால் ஆர்கானிக் முட்டையாக கொடுக்க பழக்குங்கள். அத்தோடு ஒரு லிட்டர் தண்ணியை தண்ணீரை கட்டாயம் பழகட்டும். இது கட்டாயம் அவர்கள் பழக வேண்டியது. அத்தோடு தினமும் மலம் கழிக்கும்படி நீங்கள் கட்டாயப்படுத்தி அவர்களை அதையும் பழக்கத்துக்கு கொண்டு வாருங்கள். இது முதலாவது. இரண்டாவதாக, முப்பது நிமிடம் வெளியில் நடக்க கட்டாயப்படுத்துங்கள். நீங்களும் அவர்களோடு கைகோர்த்து வெளியில் என்ன வெதராக இருந்தாலும் பரவாயில்லை, அவர்கள் வெளியை கூட்டி செல்லுங்கள். மூன்றாவது, early to bed and early to rise. அதாவது இரவில் குறைந்தது ஒன்பது ஒன்பதரை மணிக்கு நித்திரைக்கு செல்லுவதையும், அதே போல் காலையில் ஆறு ஆறரை மணி ஏழு மணிக்கு எழும்புவதையும் ஒரு பழக்கமாக கட்டாயம் அவர்களுக்கு கொடுங்கள். காரணம், குழந்தைகளின் வளர்ச்சி இரவில் மிகவும் சிறப்பாக நடைபெறும். அந்த வளர்ச்சியை டிஸ்டர்ப் பண்ண எந்த ஒரு காரணியையும் நாங்கள் செய்யக்கூடாது. அதனால் இந்த டைம்களை வீக்காக இருக்கலாம், வீக்கெண்டாக இருக்கலாம், ஹாலிடேயாக இருக்கலாம், இதை கட்டாயம் தொடர்ந்து விடாது செய்யுங்கள். அடுத்ததாக டெக்னாலஜிஸ். இந்த டெக்னாலஜிஸை வந்து அது முக்கியமாக இந்த மொபைல் போனை படுப்பதற்கு முப்பது நிமிடத்துக்கு முன்னரும் அதே போல் எழுந்தவுடன் முப்பது நிமிடம் பார்க்காமல் பண்ணுங்கள். அதாவது bed time thirty minutes before bed time and wake up பண்ணதிலிருந்து thirty minutes after wake up டைமிலிருந்து பார்க்காமல் அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ண பழக்குங்கள். அத்தோடு பெட்டுக்கு மொபைல் கொண்டு போய் அதையும் பார்ப்பதை நீங்கள் கட்டாயம் தவிர்த்து விடுங்கள். தினமும் ஒரு புத்தகத்தை வாசிக்க அவர்களுக்கு பழக்குங்கள். இது மிக மிக முக்கியமானதாக இருக்கும். பிற்காலத்தில் அவர்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். அதுவும் பிசிக்கலாக இந்த ஐபேடில் வாசிப்பதை விட்டுவிட்டு பிசிக்கலாக புக்கை அவர்கள் வாசிக்கும்படி கட்டாயப்படுத்துங்கள். கட்டாயம் குழந்தைகளுக்கு பெற்றோர்களோடு குடும்பத்தோடு நேரத்தை செலவழிக்க அவர்களது பழகுங்கள். Family time is very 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 important. கடைசியாக ஸ்டே பாசிட்டிவ் என்ற வார்த்தையை அவர்களுக்கு உற்சாகமூட்டுங்கள். பெற்றோர்கள் நாங்கள் அவர்களோடு எக்காரணத்திலும் தொடர்ந்தும் அவர்களோடு இருப்போம். அதனால் ஸ்டே பாசிட்டிவ், ஒர்க் பாசிட்டிவ் என்ற ஒரு அட்டிடியூடையும் அவர்களுக்கு பழக்குங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். நன்றி.